எழுந்தருளியிருக்கும் திருமால் மீது பாடிய முக்கூடற்பள்ளு நூலில் திருமால், சிவபெருமான் ஆகியோரின் திருவிளையாடல்கள் கூறப்படுகின்றன. அப்பாடலாவது ஆகியோரின் திருவிளையாடல்கள் கூறப்படுகின்றன. அப்பாடலாவது: நாட்டுக்குள் இருந்தும் பசிக்காற்ற மாட்டாமல் வாரி நஞ்சையெல்லாம் உண்டானுங்கள். நாட்டுக்குள் இருந்தும் நாட்டுக்குள் இருந்தும் பசி காற்ற மாட்டாமல் வாரி நஞ்சையெல்லாம் உண்டானுங்கள். நாதநல்லோடி மாட்டுப் பிறகே திரிஞ்சுஞ்சும் சோற்றுக்கில்லாமல் மாட்டுப் பிறகே திரிஞ்சுஞ்சும் சோற்றுக்கில்லாமல் வெறும் மண்ணை உண்டானுங்கள். முகில் மன்னலோடி முகில் வண்ணலோடி ஏற ஒரு வாகனமும் இல்லாமையினால் மாட்டில் ஏறியே திரிந்தானுங்கள் ஈசனல்லோடி. வீறு சொன்ன தென்னமாடு தானுமில்லாமல் பட்சி மீதில் ஏறி கொண்டானுங்கள் கீதநல்லோடி. வீறு சொன்ன தென்னமாடு தானுமில்லாமல் பட்சி மீதில் ஏறி கொண்டானுங்கள் கீதநல்லோடி கீதநல்லோடி.